விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு வணக்கம். கொடைக்கானல் வருபவர்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மலைகளின் அரசு என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்வதால் இங்கு அமைந்துள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க ஆண்டுதோறும் கோடை சீசனான ஏப்ரல் மே மாதங்களில் இங்கு நிலவக்கூடிய இதமான காலநிலையை அனுபவிக்க உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் உயர்நீதிமன்றம் நீலகிரி மற்றும் கொடைக்கானல் பகுதிகளுக்கு செல்ல இ-பாஸ் முறையை வந்து பதிவு செய்து செல்ல வேண்டும் என உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் இன்று முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரியும் அனைத்து சுற்றுலா வாகனம் இ-பாஸ் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என இணையதள சேவையை ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்டு இன்று காலை முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதில் வாகனங்களில் வாகனத்தின் அனைத்து விவரங்கள், வாகனத்தில் எத்தனை பேர் பயணிக்கிறார்கள் என்ற விவரமும், எத்தனை நாட்கள் சுற்றுலா தங்குகிறார்கள், தங்குமிடம் போன்ற அனைத்து விவரங்களும் பதிவு செய்ய வேண்டும் எனவும், அதே போல் உண்மையான இ-பாஸ் தானா என்பதை உறுதி செய்ய கியூஆர் கோடு ஸ்கேனர் மூலம் சோதனை சாவடியில் உள்ள அலுவலர்கள் வந்து சோதனை மேற்கொண்ட பின்னரே நீலகிரி மாவட்டத்தில் அனுமதிக்கப்படுவார் என அறிவித்திருந்தது. குறிப்பாக இ-பாஸ் பெற முதல் நாளான நேற்று வந்து இருபத்தி ஓராயிரம் வாகனங்களுக்கு வந்து இ-பாஸ் வந்து வழங்கப்பட்டது. மேலும் இ-பாஸ் குறித்த தகவல்களை சுற்றுலா பயணிகள் பெறுவதற்காக நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து பத்தொன்பது ஐம்பது என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் உதகையில் இ-பாஸ் நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள பர்லியாறு, குஞ்சப்பண்ணை, கக்கநல்லா, நாடுகாணி, பாட்டவயல், முள்ளி என பனிரெண்டுக்கும் சோதனை சாவடிகள் வந்து அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் வரும் வாகனங்களில் இ-பாஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என கியூஆர் கோடு மூலம் சோதனை செய்த பின்பரே நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து அனுமதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய தமிழக கேரள மாநில எல்லை பகுதியில் அமைந்துள்ள கீழ் நாடுகாணி சோதனை சாவடி வழியாக கேரள மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சுற்றுலா வாகனங்கள் மற்றும் வாடகை வாகனங்கள், சுற்றுலா பேருந்துகள் உள்ளிட்டவைகளை வந்து இன்று காலை முதல் வருவாய்த்துறை அதிகாரிகள் கியூஆர் கோடு மூலம் இ-பாஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என சோதனை செய்த பின்பு சுற்றுலா வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இ-பாஸ் இல்லாத வாகனங்கள் திருப்பி அனுப்பும் பணியிலும் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் இந்த கண்காணிப்பு பணியானது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இ-பாஸ் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மட்டுமே நீலகிரி மாவட்டத்தில் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகின்றன.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பிரபு. கொடைக்கானலில் வெள்ளி நீர்வீழ்ச்சி சோதனை சாவடியில் இ-பாஸ் சோதனை காரணமாக